சாக்பாட்டு இந்த இந்த தேன் இதெல்லாம் சாக்பாட்டு. என்ன ஊர் விட்டு விட்டு
இங்கே பார்த்தீங்களா தேன் எடுக்க போகிறோம் இப்போ நாங்கள்.
சாக்பாட்
பார்த்தீங்களா எவ்வளோ அடுக்கடுக்காக இருக்குது பாருங்கள் தேன்.
எடுக்கிறியா? நீ எடுக்கிறியா? கீழே சிந்தாமல் எடுக்கணும்.
ம்.
எடு.
பார்த்தீங்களா எடுக்க போகிறோம் இப்போ.
இதெல்லாம் நான் எடுத்துக்கிறேன். எங்கே இருக்குன்னு பார்த்துக்க.
இந்த பார்த்தீங்களா?
தேன் அவங்களே கட்டி கட்டியாக இருக்குது.
ம்
ஏய் அண்ணியா, ஏய் அண்ணி ரமேஷ் வீடியோ அடியா.
தேவருங்க இங்கே அங்கே பாரு, இங்கே பாரு. இந்த பையன் தான் எடுக்க போகிறான் இப்போ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆ இங்கே பாருங்க.
ஏய் வாலி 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 திறந்து வாலி திறந்து வாலி திறந்து வை வாலி திறந்து வை. நீங்கள்
இது இது
உங்க பாருங்க அந்த மொய்க்க
பார்த்தீங்கன்னா வந்து தேனை எடுக்க போகிறாங்க.
கத்தியால் அறுத்துடல
அதெல்லாம் ஓல்டு ஃபேஷன்
அப்புறங்க இந்த பார்த்தீங்களா எடுத்துட்டான்.
தான் மொய்க்க.
இங்கே வாலி இந்த பக்கம் வை, ஓரமாக வை. எடுக்க எடுக்க காட்டணும் அங்கே வீடியோவில். ஓகே
போடும்.
பாருங்கள் தேனை முழு வந்துகிட்டே தான் இருக்கும். அருமையான தேன் நாங்கள் இப்போ பிடிச்சிருக்கோம். தூய்மையான தேன், சுத்தமான தேன் இதுதான்.
ஆ கை தான்.
ஆனால் நாங்கள் அழிஞ்சதாங்க பெருசு. இது
பாருங்க நல்லா அழுத்தி வெளில வை. அப்படியே காட்டு, எடுக்கிறது காட்டு. எட்ரா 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 அந்த கை உள்ள விட்றா.
ஏ இல்லை நூறு நூறு
சூப்பர் மொய்க்க.
இந்தா புட்டு வை, புட்டு வை.
கத்தியால் அப்படியே அறுத்து போடல.
புட்டு வை, நீ புட்டு வை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏய் அப்படியே போடாரா.
போ போடல. இது வாலியை பிடிச்சாதானா
ஈ ஈ இரு, கீழே வை.
நான் இந்த நெல்லிக்காய் தின்னுந்தா.
தேனை
தேன் இருக்கா? யாரும் நெல்லிக்காவா? தேன் நெல்லிக்காய் சாப்பிட்றாப்ப.
இதில் பேர் இதில் பேர் வை தெரிதா இல்லையா? மயிலருக்கு எடுத்தது தான் தேன் வந்துருக்கு நமக்கு இப்போ.
ம் இந்த அதே பேர்
பார்த்தீங்களா தம்பி தான் தேனை புழிஞ்சு எடுக்கிறார் தம்பி. உள்ளே போடு. ஓகே
வச்சு அழுத்தணும்டா.
ம்.
அழுத்துற அளவுக்கு நல்லா எடுத்துக்க. என்ன ம் கல்லு சரிதா
பார்த்துட்டு பொறுமையாடி பொறுமையாட்ரி. சரிச்சு அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது.
ஏ இப்போ இங்கே இதெல்லாம் எடுத்தோம்னா அரை லிட்டருக்கு முக்கால் லிட்டரு வரும்.
முழுக்க முழுக்க இருக்குல்ல.
ம். இதெல்லாம் என்ன தேனு? நானும் அன்றைக்கி போனோம்ல,
ம்
ம் உடச்சி வை உடச்சி உடச்சி வை.
ஒழுது ஒழுதுல.
அப்படியே இந்த ஈயை காட்டு.
இதெல்லாம் தேன் அங்கே தான்டா இருக்கு.
ம் ஓகே
போடு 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 போடு.
பாருங்கள் தூய்மையான தேன் நம்ம எடுத்துடுறோம் இப்போ.
வலி வலிக்கிறத மட்டும் எடுக்காது.
இந்த வெள்ளை பேர் நூற்றுறா தான்டா முட்டி போடுறதுக்கு இதை வச்சுக்கிட்டு
கிட்ட போய் கிட்ட போய். ம் பாருங்கள்,
போடு.
இந்த ஒரு தேன் தான். இங்கே
அப்படியே பாருங்கள். இந்த மாதிரி இயற்கையான இடத்துலேருந்து நம்ம எடுத்து தான் தேன். ஒரு நிமிஷம்.
ஆ தெரிகிறது. இதே கால் லிட்டரு வரும்.
இல்லைங்களா, தேன் வேறு லெவல். இது ஃபுல்லாக தேன் நமக்கு இப்போ வந்து.
அவ்வளோதான்டா இருக்கு.
இங்கே பாருங்கள், அப்படியே வை, பொறுமையாக வை.
ம், அவ்வளோதான் லாஸ்டாட.
அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. ம் ஊற்று.
இல்லையா? நீ மேலே விடாத.
போச்சுன்னா போகாது.
மேலே ஆ மேலே ஏறுது, ஏற விடாது.
இந்த துணினா இறங்கும்.
ஆ
ஏ இரியா இது ஆய பாரு, பியூராக வருதியா?
நான் இறங்கு இறங்கு இறங்குச்சுன்னா போகாது.
இது தேனு வெள்ளையாக தான்டா இருக்குது, அதனால அப்படி வருதுடா.
இல்லையா?
இங்கே பாருடா.
ஒரு ஆண்டு மேலே
என்ன தேனை வந்து ப்ராசஸ் புரியுறாங்க பாருங்க நம்ம பசங்க.
இல்லையா? நீ என்ன சீலடியா லேட்டாக வரும் மச்சான். அவ்வளோதான்.
பழைய தண்ணி இருந்ததுன்னா தேன் வந்துடும். தண்ணி
மண்ணு தான் வரும், தூசுலாம் வராது.
இதில் மண்ணு இறங்காது. அந்த துணியெல்லாம்
இறங்கும்.
மண்
இதில் இறங்காது. இதெல்லாம் மண்ணு இறங்க இறங்காது.
மண் இறங்கு. ரெண்டு நாளாக புழிஞ்சோம்ல. ஊற்று ஊற்று.
செம்மையாக இருக்குது பாரு. சுத்தமான தேனை நாய் திங்காது.
ம்
ஏன்
என்ன
ஏன்
சுத்தமான தேனை நாய் திங்காதான்?
திங்காது.
ஒரு
தொடைய தொடையாது. இப்போ இந்த இதெல்லாம் அந்த பூ மரத்தெல்லாம் வைய நாயிட்ட மூந்து மூந்து கூட மக
இல்லையே? ஆமாம்ல, இங்கே தானே கிடந்தது, திங்கவே இல்லையே. இங்கே இருந்த நாயெல்லாம் திங்கலையே.
திங்குதா? ஒன்று கூட.